வணக்கம் நண்பர்களே. இந்திய பிரதமர் Modi அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னா உலகமே உற்று கவனிக்குது. இந்தியாவின் வார்த்தைகள் உலக அரங்கில் வேத வாக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்றதுக்கு சமீபத்திய நிகழ்வு ஒன்று ஒரு தரமான சம்பவமாக அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா, இந்தியா இங்கிலாந்து ரெண்டு நாடுகளுக்கிடையே தடையற்ற சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று நிறைவேற்றுவதற்காக இரண்டு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அதே மாதிரி இரண்டு வர்த்தக துறை அரசு ஊழியர்கள்லாம் பேசி சில பொருட்களுக்கு இந்தியா வரியை குறைக்கணும், சில பொருட்களுக்கு இங்கிலாந்து தடையை நீக்கணும், இந்த மாதிரி பேசி இது முடிவாயிடுச்சுன்னா ரெண்டு நாடுகளிலிருந்து எந்த விதமான அக்ரிமெண்ட் இல்லாமல் நேரடியாக பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம், இறக்குமதி பண்ணலாம். இப்போ ரெண்டு நாடுகளுக்குமே பரஸ்பரமான ஒரு நன்மை கிடைக்கும். ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறமே இங்கிலாந்து வந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சுது, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சது. இந்தியாவும் அமெரிக்காவில் அந்த ஏற்றுமதி வந்து பாதிக்கப்பட்டது உக்ரைன் ரஷ்யா போர்னால. அதனால இரண்டு நாடுகளுக்குமே இந்த தடையற்ற ஒரு வர்த்தகம் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டும் அப்படின்னு தான் முடிவு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பிரிட்டிஷ்காரன் ஒரு குள்ளநரி வேலையை, ஏமாற்று வேலையை செஞ்சுருக்கிறான். அதை பார்த்துட்டு தான் பிரதமர் Modi அவர்கள் இது வந்து ஒரு துரோக நடவடிக்கை, ஒரு நட்பு நாடுக்கு இது அழகல்ல அப்படின்னு ரெண்டு வார்த்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இது உலக அரங்கில் மிக வைரலாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லை, காமன்வெல்த் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கனடா, ஆஸ்திரேலிய நாடுகள்லாம் இங்கிலாந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதிர்ச்சிகரமாக தகவல் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றிய முழுமையான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வாரம் நம்ம சேனலை பார்க்கல, நம்ம வீடியோ பதிவுகளை பார்க்கலாம், உங்களுக்கு வீடியோ கிடைக்காது. ஸோ தொடர்ந்து வரக்கூடிய அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியன் மறையாத ராஜ்யத்தை கொண்டது இங்கிலாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாடு உலகம் முழுவதும் பல நாடுகளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தது. ஒரு நாட்டில் சூரியன் மறைஞ்சாலும் இன்னொரு நாட்டில் சூரியன் உதிக்கும். அதனால தான் சூரியன் அஸ்தமிக்காத ராஜ்யம் பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாடு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எவ்வளவு கேவலமான நடவடிக்கையை மேற்கொள்கிறாங்க பாருங்க. அதாவது இங்கிலாந்தின் பிரதமர் kee starmer ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உள்நாட்டில் நிறைய கிளர்ச்சிகள், நிறைய குழப்பங்கள்லாம் இருந்தது. அதை வந்து சமாளிக்கணும், இங்கிலாந்து உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இந்தியாவோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கு முயற்சியை மேற்கொண்டாங்க. நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம், அடிக்கடி இங்கிலாந்தின் பிரதமர்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. நிலையற்ற அங்கே நிர்வாகம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுவான்னா, இந்தியா ஆண்டபோது இந்திய அரச மன்னர்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னா அந்த நாடு வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான சட்டத்தை ஏற்படுத்தி நாடை அபகரிச்சாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நேரம் கிடைக்கும் போது யாரை வேணால் எப்படி வேணால் கோப்பானுங்க. அதுதான் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் உள்ள பொருட்களுக்கு வரி சம்பந்தமான விஷயங்கள் பேசுறது, அதே மாதிரி எந்தெந்த பொருட்களுக்கு விலக்கு அறிவிக்கலாம், இதெல்லாம் சேர்த்து சைன் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான ரகசியமான ஒரு கோப்புகளை இணைச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, இந்தியாவினுடைய தொழில்நுட்ப ரீதியாக ஏற்றுமதியாகும் பொருட்களை குறைக்கிறது. ரெண்டாவது, இந்தியாவினுடைய விவசாய பொருட்களுக்கு இங்கிலாந்து சந்தையை கட்டுப்படுத்துறது. மூணாவது, இங்கிலாந்தோடைய லேபர் கட்சி, அந்த கட்சிக்கு யாரெல்லாம் நன்கொடை கொடுத்துருக்குறாங்களோ அவங்க நிறுவனங்களுக்கு ஆதரவாக இந்த உடன்படிக்கை ஏற்படுத்துவது. இப்படி பார்த்தா முழுக்க முழுக்க ஒரு சாரார், அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சாதகமாக இந்த உடன்படிக்கை அமையுமாறு கடைசி நேரத்தில் சில சரத்துக்களை சேர்த்துருக்கிறாங்க. இதை வந்து Modi அரசு கண்டுபிடிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்னா கீழ்மட்டத்தில் பேசிட்டாங்க, எங்களுக்கு பணம் எவ்வளோ கிடைக்கும், சைன் பண்ணிடுவோம்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் பிரதமர் Modi அவர்கள் இந்திய விவசாயிகளுக்கு நன்மை இருக்கிறதா, இந்திய உழைப்பாளிகளுக்கு நன்மை இருக்குதா, இந்திய மீனவர்களுக்கு நன்மை இருக்குதா, இதுதான் பார்க்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா எவ்வளவோ கெடுபிடி கொடுத்தாலும் இந்திய சந்தையை அமெரிக்காவுக்கு திறந்து விடலை. இந்திய விவசாய பொருட்களுக்கு அமெரிக்காவிலிருந்து அவங்க கேட்டாங்க, எங்களுக்கு வந்து அந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளை அனுமதிக்கவே இல்லை. ஸோ இதில் என்ன பண்ணால் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இவங்க முழுக்க முழுக்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. நம்ம காமன்வெல்த் அமைப்பில் இருக்கோம், இந்தியா வந்து ஒரு நட்பு நாடு பிரிட்டிஷ் அப்படின்னு நினச்சா அவங்க வந்து ஏமாற்ற வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதை வந்து தான் Modi வந்து ஒரு நம்பிக்கை துரோகம், ஒரு நட்பு நாடு இந்த மாதிரி செய்கிறது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு நேரடி அறிக்கை விட்டுட்டு அந்த ஒப்பந்தம் வந்து விலகி இருக்கிறாங்க. இதை பார்த்து உலக நாடுகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதன் காரணமாக இங்கிலாந்தின் பவுண்டு மதிப்பு சரிந்திருக்கிறது. இங்கிலாந்தின் தொழில்கள் வந்து ஒரு மாதிரி ஷேர் மார்க்கெட்லாம் தள்ளாட ஆரம்பிச்சிருச்சான். ஏன்னா இந்தியா கிட்ட நம்பகத்தன்மை இழந்து இங்கிலாந்து மேற்கொண்டது. அவங்க என்ன சொல்றாங்க, இங்கிலாந்து ஆய்வாளர்கள், Modi யை தவறாக kee starmer எடை போட்டு விட்டார், முந்தைய பிரதமர்களைப் போல அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்திய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷ் மாயை அகன்று விட்டது, இந்தியா வந்து சுதந்திரமாக செயல்பட தொடங்கிவிட்டதுன்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா உலக அளவில் பேசப்படுது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்த விஷயம் பேசப்பட்ட போது அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி kee starmer சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்தியா வந்து விடுவதாக இல்லை. இந்தியா இங்கிலாந்தின் தூரகம் முன்னாடி நிறைய பேர் போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக இது அடுத்த லெவலுக்கு போகப்படும். Modi வந்து மற்ற பிரதமர்களைப் போல இல்லை, வலிமை வாய்ந்த பிரதமர் மட்டுமல்ல, எதையும் துணிச்சலாக எதிர்க்கக்கூடியவர் அப்படின்னு நல்லாவே தெரியுது. அடுத்தடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.